வணக்கம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாபாவுடைய ஸ்டோரிஸ் தான் பார்த்துட்ருக்கோம். அப்போ போன அத்தியாயத்தில் வந்துட்டு என்ன முடித்தோம் அப்படின்னா, அந்த ஒரு ஒரு பாபாவுடைய ஃபேஸ் வந்துட்டு அந்த லக்ஷ்மி சந்த் அப்படிங்கிற ஒருத்தருக்கு வந்து தெரியும். அதனால் அவர் வந்துட்டு அவர் யாருன்னு அவருக்கு தெரியாது, சரிங்களா? அதனால் அவர் வந்து என்ன பண்ணுறாரு, இந்த ஆனால் தாஸ்குணம் மூலமாக அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா பாபா பற்றி அந்த எல்லா ஊருக்கும் வந்து தெரிஞ்சு தெரிஞ்சு தெரிஞ்சிருந்துச்சு, சரிங்களா? தாஸ்குணம் வந்துட்டு பரப்பி விட்டுருந்தார் அந்த அவருடைய பாடல்கள் மூலமாக, ஓகேவா? அப்போது அந்த அந்த ஒன் டைம் வந்துட்டு அவர் ஊர் ஊர் ஊராக போயிட்டு இந்த பிரசங்கம் பண்ணுறது தான் அவருடைய வேலை இல்லையா? அந்த மாதிரி பண்ணும்பொழுது அவர் வந்து அவர் ஊருக்கும் போயிட்டு இந்த பிரசங்கம் பண்ணும்பொழுது அவருக்கு வந்துட்டு அந்த பாபாவுடைய வந்து போய் பார்க்கணும் அப்படிங்கிறது தான் அவருக்கு வந்து ஆழ் மனதில் வந்துட்டு ஆழமாக பதிஞ்சிருந்தது. அதனால் வந்து ஷீரடி இப்போ வந்து போகணும் அப்படின்ட்டு தீர்மானிச்சுட்டு தீர்மானம் அப்படின்ட்டு தீர்மானிச்சு அவர் தாஸ்கனுகிட்ட போயிட்டு சொல்கிறாரு, ஓகேங்களா? இங்கே பாருங்கள், அப்போது சத்குரு தேடும் படலத்திலும் ஆன்மீக முயற்சியிலும் கடவுள் எப்பொழுதுமே உதவி செய்கிறார் என்பது பக்தர்களின் அனுபவமாகும், சரியா? ம் அதே நாள் இரவு எட்டு மணி அளவில் அளவில் சங்கர் ராவ் என்ற அவரது நண்பர் வீட்டு கதவை தட்டி ஷீரடிக்கு தன்னுடன் அவர் வருவாரா என்று அவர் கேட்டார். அவரது மகிழ்ச்சிக்கு கரை காணவில்லை. உடனே அவர் ஷீரடி செல்ல தீர்மானித்தார், சரியா? அப்புறமா பார்த்தீங்கன்னா வந்து அவங்க அவங்க அவருடைய மாமா கிட்டேருந்து பதினஞ்சு ரூபா வந்து கடனை கடனை வாங்கிட்டு ஷீரடி போகிறதுக்காக அவங்க வந்துட்டு இப்போ புறப்பட்டாங்க. ம் இப்போ ரயிலில் போகும்பொழுது பார்த்தீங்கன்னா சில ப பஜனை பாடல்கள் எல்லாம் வந்துட்டு பாடிட்டே போகிறாங்க. ஆ ஓகேவா? அந்த மாதிரி போகும்பொழுது ஷீரடிக்கு அந்த அந்த பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ம் ஆ ஷீரடிக்கு அருகில் உள்ள த அருகில் உள்ள த வந்து த அது அவங்களுடைய ஊருக்கு ஊருக்கு வந்துட்டு ஷீரடிக்கு பக்கத்தில் ஷீரடிக்கு அருகில் உள்ள தங்கள் ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்த உடன் வந்த நான்கு முகமதிய பிரயாணிகளிடம் அவர்கள் இருவரும் சாய்பாபாவை குறித்து விசாரித்தனர், ஓகேங்களா? பாருங்க, பல ஆண்டுகளாக ஷீரடியில் வசித்து வரும் சாய்பாபா ஒரு பெரும் ஞானி என்று அவர்கள் எல்லோருமே கூறினார்கள், சரிங்களா? அவர்கள் கோபர் காவனை அடைந்த பொழுது பாபாவுக்கு சமர்ப்பிப்பதற்காக சில பழங்களை லட்சுமி சந்த் வாங்க விரும்பியிருந்தார். ஆனால் அங்குள்ள இயற்கை காட்சிகள், வேடிக்கை வினோதங்கள் இவற்றில் அவ்வளவு தூரம் கவரப்பட்டவராக அதிலேயே ஆழ்ந்து மூழ்கி மேற்படி பழங்கள் வாங்குவதை அவர் மறந்தே போய்விட்டார், ஓகேங்களா? அப்போ பாருங்க, ஷீரடியை அவர்கள் நெருங்கி கொண்டிருந்த பொழுது மீண்டும் பழங்களை பற்றி அவருக்கு ஞாபகம் வந்துச்சு. இப்போ நமக்கு கூட அந்த மாதிரி நடக்க முடியல, நம்ம ஏதோ ஒன்று வாங்கணும்னு நினச்சிப்போம். ஆனால் அது வந்துட்டு ஒரு புதுசாக ஒரு இடத்துக்கு போகும்பொழுது அங்கே இருக்கிறதெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு அந்த இது மறந்துடும் இல்லையா? அப்புறம் நான் கொஞ்சம் நாள் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் நமக்கு ஐயோ நம்ம அதை வாங்க மறந்துட்டோமே, இதை செய்ய மறந்துட்டோமே ஆ அப்படின்னு நமக்கு தோணும் இல்லையா? அந்த மாதிரி அவருக்கு திரும்பவும் தோணிக்கு தோணும் தோணும் பொழுது அவர் வந்துட்டு என்ன செய்துக்காருன்னா, அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு கிழவி வந்து ஒரு ஒரு வயசான அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பழக்கூடைய இது எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. சரியா? ம் எடுத்துகிட்டு வந்தாங்க. வந்து வந்து இந்த நம்ம வந்துட்டு இந்த இந்த மாதிரி பழங்களை வந்துட்டு விது விற்றுட்டு இருந்தா விற்றுட்டு இருந்தாங்க. சரிங்களா? அப்போ அவங்கக்கிட்ட நான் மகிழ்வுடன் சில பழங்களை பொறுக்கி அவர் வாங்கி கொண்டார். அப்பொழுது மீதமுள்ளவற்றையும் எடுத்து கொண்டு போய் எனது சார்பில் பாபாவுக்கு சம சமர்ப்பியுங்கள் என்றாள் அந்த கிழவி. ஓகேங்களா? இந்த எல்லா பழத்தையுமே நம்ம கூடையோடு நீ எடுத்துக்கோ, நான் ஷீரடி பாபாவுக்கு போகிறேன் அப்படின்னு பாபா பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. சும்மா வந்துட்டு பே வந்து பேசியிருக்காங்க. அந்த மாதிரி பேசும் பொழுது அப்போ வந்து பாட்டி வந்துட்டு எல்லா படத்தையும் வந்து என் சார்பா பாபா கிட்ட கொடுங்க அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பழங்களை அவர் வாங்க எண்ணி இருந்தது. அவர் இதை அவர் அதை மறந்து போனது. அக்கிழவியின் குறுக்கீடு, பாபாவின் பால் அவளது பக்தி ஆகிய இந்த உண்மைகள் அனைத்தும் அந்த இரு நண்பர்களுக்கும் வியப்பூட்டியது, வியப்பை ஊட்டியது. அது இப்போ பாருங்க, அந்த வயசான அம்மாவுக்கு கூட அந்த வந்து எவ்வளோ ஒரு ப பக்தி இருக்குது பார்த்தீங்களா அவங்களுக்கு. ஆனால் அந்த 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 ஆ அந்த பழங்களை விற்றா தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சாப்பாடு. அந்த மாதிரி தான் அவங்க வந்துட்டு அன்னாட அன்னாட காட்சிகளால் தான் அவங்க வந்துட்டு இரு இருப்பாங்க. அவங்க சில கடன்களையும் வாங்கி வச்சுருப்பாங்க. சரிங்களா? அதுக்கெலாம் அவங்க வந்து காசு சேர்த்துட்டு சேர்த்துட்டு சேர்த்து கொண்டு சேர்த்துட்டு வருவாங்க. அதே மாதிரி அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு வந்துட்டு இருக்குங்க. இந்த காசு வந்துட்டு இல்லாதவங்க கிட்ட நம்ம தான் நினைக்கிறோம், இல்லை எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்குதான். சரிங்களா? என்ன ஓகே, அடுத்து பாருங்க. நான் இந்த கிழவியை வந்துட்டு தான் கனவில் கண்ட கிழவனாருக்கு ஏதேனும் ஒரு போலும் என்று லட்சுமி சந்த் நினைத்தார். பின்னர் மீண்டும் அவர்கள் சவாரி செய்து ஷீரடிக்கு அருகில் வந்தனர். ஓகேங்களா? ம் மசூதியில் கொடி பறந்து கொண்டிருப்பதை கண்டு அதற்கு அவர்கள் வணக்கம் செலுத்தினர். கையில் பூஜை சாமான்களுடன் மசூதிக்கு சென்று உரிய முறையில் பாபாவை வழிபட்டனர். ஓகேங்களா? ம் பாபா வந்து போய் பார்க்குறாங்க. ஓகேங்களா? அந்த லட்சுமி சந்தும் அவருடைய ஃப்ரெண்டும். ம் அந்த மாதிரி பார்க்கும் பொழுது லட்சுமி சந்த் பாபாவை கண்டது மிகவும் உருகி அதிக மகிழ்ச்சி அடைந்தார். நறுமணம் கமரும் தாமரை மலரால் தேனி ஒன்று கவரப்படுவது போல பாபாவின் திருவடிகளில் அவர் கவரப்பட்டார். சரிங்களா? ஆனால் பா என் பாபா வந்துட்டு ஒன்றும் செய்ய மா ஒன்றும் நினைக்க மாட்டார் தெரியுங்களா? மனிதர்கள் வந்துட்டு சுயநலவாதிகள்ங்கிறது தெரியும். அவங்களுக்கு ஏதோ தேவைகள் இருக்குது. அப்போ அவங்களும் அவங்க வந்துட்டு இதுதான் நமக்கு வந்துட்டு சாத்தியம், அது இதுதான் நமக்கு வந்துட்டு சாஸ்திரம், என்ன சொல்லுவாங்க, நிலையானது அப்படின்றதுக்கு சாஸ்வதம் இல்லை, சாஸ்வதம் இல்லை, சாஸ்வதம் இதுதான் நம்ம இதுதான் நமக்கு சாஸ்வதம் அப்படின்ட்டு நினச்சிட்டு சில பேர் வந்துட்டு அந்த மாதிரி வந்துட்டு பிற அந்த உலக விஷயங்களில் ரொம்ப ஈடுபாடு காமிப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கூட பாபா வந்துட்டு ஒன்றும் சொல்ல மாட்டார். சரி, அவங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுப்பாரு. கொடுத்து முதல்ல அவங்களுக்கு தேவைகளை வந்து பூர்த்தி செய்வாருங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி ஆ அந்த மாதிரி அவர் வந்துட்டு அப்புறம் அப்புறம் பாபா வந்துட்டு சொல்கிறாரு, அவர்கிட்ட சொல்கிறாரு, யார்கிட்ட அந்த பார்க்க போனார்ல அவர்கிட்ட பாபா சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? ம் வஞ்சகமான ஆசாமி வழியில் பஜனை செய்கிறான், மற்றவர்களை விசாரிக்கிறான். ஏன் மற்றவர்களை கேட்க வேண்டும்? நமது கண்களாலேயே எல்லாவற்றையும் நாம் காண வேண்டும். மற்றவர்களை கேட்க வேண்டிய அவசியம் என்ன? உனது கனவு மெய்யா பொய்யா என்று நீயே எண்ணிப்பார். மாறுவாடுகளிடமிருந்து கடன் வாங்கி கொண்டு தரிசனத்துக்காக வர வேண்டியதன் தேவை என்ன? உள்ளத்தின் ஆசை இப்பொழுது நிறைவடைந்ததா? பாபாவுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பிடிக்காது. யார்கிட்டையும் அவர் கடன் வாங்கக்கூடாதுன்னு தான் சொல்வார். ஆ ஓகேங்களா? அவர் வந்துட்டு என்ன சொல், அவர் தான் நீங்கள் வந்து எதையுமே செய்ய மாட்டாங்க, மனசில் மனசால நினைங்க அதுவே போதுங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. சொல்லுங்கள், அவரை மாதிரி வந்துட்டு ஒரு ஒரு ஆ ஒரு கடவுளையும் ஒரு ஒரு குருவையும் நம்ம வந்துட்டு கேள்விப்படுறது வந்து கடினம்ங்க. சரியா? அவரை ஃபாலோ பண்ணி நமக்கு தேவையான எல்லா நன்மைகளையுமே நம்ம பெறலாம். சரிங்களா? அதுதான் உண்மை. இல்லை பாருங்கள், அந்த மாதிரி சொல்கிறாங்களா? ம் அப்போது அது உள்ளத்தின் ஆசை எப்போது நிறைவடைந்ததா அப்படின்ட்டு அவர் கேட்குறாரு. இம்மொழிகளை கேட்டு பாபாவின் சர்வ வியாபத்துவத்தை கண்டு லட்சுமி சந்த் ஆச்சரியமடைந்தார். தனது வீட்டில் இருந்து தான் ஷீரடிக்கு வரும் வழியில் நிகழ்ந்தது எல்லாவற்றையும் பாபா எப்படி அறிந்தார் என்று திகைத்து நின்றார். ஓகேங்களா? ம் தமது தரிசனத்தை பெறுவதற்காகவோ வேறு எந்த விழா நாட்களை கொண்டாடுவதற்காகவோ தீர்த்த யாத்திரை செய்வதன் பொருட்டோ மக்கள் கடனாளியாவது பாபாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது ஆ என்பது இவ்விடத்தில் முக்கியமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். ஓகேங்களா? எதுக்காக அவருக்கு பிடிக்காது? எதுக்காக அவருக்கு பிடிக்காது? நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம நிம்மதியாக சந்தோஷமாக சௌக்கியமாக ஒரு நம்ம ஒரு மன அமைதியில் நம்ம வந்து வாழணும் அப்படிங்கிறது தானே அவருடைய நோக்கம். அப்போ பாருங்கள், நம்ம மேலே இருக்கக்கூடிய ஒரு அன்புனால தான் ஒரு இதை வந்துட்டு இந்த மாதிரி அவர் நினைக்கிறாரு, சொல்கிறாரு, செய்கிறார். ஓகேங்களா? ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜுக்கு ஜெய்.